வணக்கம் நேயர்களே, இன்றைய நாள் இனிய நாளாக வாழ்த்துக்கள். இன்னைக்கான பஞ்சாங்கம், நல்ல நேரம், ராசி பலன் பார்க்கலாமா? இன்னைக்கு 2024 செப்டம்பர் 4ஆம் தேதி புதன்கிழமை, குரோதி வருடம் ஆவணி மாசம் 19ஆம் தேதி, துவிதியே திதி, வளர்பிறையில் சந்திர தரிசனம். நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் 10:45 முதல் 11:45, மாலை 6:30 முதல் 7:30 வரை. ராகு காலம் 12 முதல் 1:30 மணி வரை. yamagandam 7:30 முதல் 9 வரை. குளிகை காலை 10:30 முதல் மதியம் 12 வரை. அமிர்த யோகம். சூலம் வடக்கு. பரிகாரம் பால். சிம்ம லக்கினம். நட்சத்திரம் உத்திரம். மேல் நோக்கு நாள். சந்திராஷ்டமம் திருவோணம். இன்று செய்யக்கூடியவை நிச்சயதார்த்தம், ஆன்மீக காரியங்கள், புதிய முயற்சிகள் செய்தல், ஆபரணங்கள் வாங்க கடைக்கு செல்லுதல், விவசாயம், வெளிநாட்டு பயணம் ஆகியவற்றை செய்யலாம். தவிர்க்க வேண்டியவை மருத்துவ சிகிச்சை தவிர்க்க வேண்டும். பஞ்சாங்கம் பார்த்தாச்சு. 12 ராசிக்கான பலன்களை பார்ப்போம். மேஷம் இன்பம், ரிஷபம் இரக்கம், மிதுனம் உயர்வு, கடகம் நட்பு, சிம்மம் ஆதரவு, கன்னி அலைச்சல், துலாம் நஷ்டம், விருச்சிகம் லாபம், தனுசு நற்செயல், மகரம் களிப்பு, கும்பம் சுகம், மீனம் நலம். மீண்டும் இன்னொரு பதிவுல சந்திக்கலாம். உங்க ஆதரவு ரொம்ப முக்கியம். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.